ஹாய்ங்க, welcome back to our channel. MyV3 members எல்லாருமே வந்துட்டு இந்த 71 டேரக்டர்ஸ்க்கு வந்துட்டு bail கிடச்சிச்சா அப்படிங்கிறத வந்து கேட்டுட்ருக்கீங்க. ஸோ இது வரைக்குமே வந்துட்டு 47வது இதுதான் நம்பர் தான் போயிட்டுருக்கு. ஆல்ரெடி இப்போ வந்து மணி 6:30 ஆயிடுச்சு. ஸோ இனி வந்துட்டு வருமாங்கிறது வந்து சந்தேகம்தான். எனக்கு தெரிஞ்சு இன்றைக்கி வந்து நடக்காது. ஸோ நாளைக்கு தான் அதோட இன்ஃபர்மேஷன் தெரியும். ஒரு வேளை தள்ளி வச்சுருக்காங்களா இல்லை நாளைக்கு நடக்க போதா அப்படிங்கிறது வந்து நான் மறுபடியும் வந்து அப்டேட் பண்ணுறேன். ஸோ என்னால் வீடியோ போட முடியலனாலும் நான் வந்து கம்யூனிட்டி போஸ்ட்டில் வந்து போஸ்ட் பண்ணுறேன், மறக்காமல் பாருங்கள். மார்னிங்கே வந்து ஏதோ ஒரு இன்டென்ஷன் எனக்கு வந்து சொல்லிகிட்டே இருந்துச்சு, இந்த மாதிரி இன்றைக்கி வந்து கிடைக்காதுங்கிற மாதிரி தான். ஸோ ஏன்னா வந்துட்டு அந்த மாதிரி ஒரு சூழ்நிலையில் தான் போயிட்டுருக்கு. நம்ம எல்லாத்துக்குமே வந்து டைம் வந்து சரியில்லை தான். இதுலேருந்து எப்படியாவது மீண்டு வரணுங்கிறத தான் வந்து நம்ம நினச்சிட்டே இருப்போம். இப்படியே போயிடுமோங்கிற ஒரு பயமுமே வருதுங்க. இது வரைக்கும் ஒரு அமௌண்ட் கூட எடுக்காதவங்க நிலமையெல்லாம் வந்து ரொம்ப ரொம்ப கஷ்டம்தான். எல்லாருக்குமே வந்து இது கவலையான விஷயந்தான், ஒரு கெட்ட செய்தி தான். நம்மளும் எவ்வளோ நாள் தான் பொறுமையாக இருக்கிறது? நம்ம பொறுமையாக இருக்கலாம், ஆனால் நம்ம கடன் வாங்கின இடத்துல கண்டிப்பாக வந்து நம்மளை கேள்வி தான் கேட்பாங்க. நம்ம அவங்கக்கிட்ட போய் நம்ம எதுவுமே சொல்ல முடியாது. கண்டிப்பாக வந்துட்டு என்னைக்காவது ஒரு நாள் நம்ம நிலமையெல்லாம் மாறும். ஸோ எப்போன்னு தெரியல, ஆனால் கூடிய விரைவில் கண்டிப்பாக வந்துட்டு நம்மளோட பிரச்சனையெல்லாம் தீரும்னு நான் நம்புகிறேன். ஸோ நீங்களும் நம்புங்க. எல்லாருமே வந்து ப்ரேயர்ஸை வந்து வச்சுட்டே இருங்க. இன்றைக்கி நைட் 8 மணிக்குள்ளே வந்து நான் உங்களுக்கு அப்டேட் பண்ணுறேன். 8 ஒரு 8:30க்குள்ளே உங்களுக்கு வந்து அப்டேட் பண்ணுறேன். ஸோ நெக்ஸ்ட் அடுத்த வீடியோலாவது நல்ல செய்தி வரும்னு நம்புங்க. ஏன்னா நம்ம ப்ரேயர்ஸ் வந்து கண்டிப்பாக வந்து பலிக்கும். ஸோ எல்லாருமே வேண்டிக்கோங்க, நல்லபடியாக நம்ம டேரக்டர்ஸ்க்கெலாம் bail கிடச்சி ரிட்டர்ன் ஆஃப் ப்ராப்பர்ட்டி போட்டு நம்ம எல்லாத்துக்குமே அமௌண்ட் செட்டில் ஆகி ப்ராப்பராக நம்மளோட கம்பெனி வந்து ரன் ஆகணும்னு எல்லாருமே வேண்டிக்கோங்க. எனக்கு பர்சனலாக செப்டம்பர் வரைக்குமே எதுவும் தெரியல. ஆனால் செப்டம்பருக்கு அப்புறம் ரொம்ப ஒரு ஃபினான்ஷியலாக வந்து நெருக்கடியான மாதிரி இருக்குது. எல்லாத்துக்குமே ஒவ்வொரு கமிட்மெண்ட்ஸ் இருக்கும். ஸோ இது MyV3 நம்பியே வந்து நிறைய பேர் இருக்கோம். ஸோ அத்தனை பேர்த்துக்குமே நல்ல வழி வரணும். நாளைக்காவது நல்ல செய்தி வருமானு பார்க்கலாங்க. Bye and take care.
காத்திருந்து காத்திருந்து காலங்கள் போகுதடி.